Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் இலக்கிய வரலாறு சில முக்கிய வினாக்கள் பகுதி 8 நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே 350 வினாக்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் 351வது வினாவிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வினா பகுதிக்குள்ளே போகலாம். வினா எண் 351. 10 பாட்டில் ஆற்றுப்படைகள். பெரும்பான் ஆற்றுப்படை, திருமுருக ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை. இந்த நூல்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இதில் பெரும்பான் ஆற்றுப்படையில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது 500 அடிகள் கொண்டது. பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் பாடியது 317 அடிகள் கொண்டது. முருக கடவுளை பாட்டோட தலைவனாக வைத்து பாடப்பட்ட நூல் இது. இந்த 10 பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் வந்து இந்த திருமுருகாற்றுப்படைன்னு பார்க்குறோம். அடுத்து சிறுபான் ஆற்றுப்படை. இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் பாடியிருப்பாங்க. ஒய்மா நாட்டு நல்லியக்கோடனை பாட்டுடைய தலைவனாக வைத்து பாடப்பட்டது. 269 அடிகள் கொண்டது. அடுத்து பொருணர் ஆற்றுப்படை. முடத்தாமா கன்னியார் பாடியிருப்பாங்க. 248 அடிகள் கொண்டது. கரிகால் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இந்த கரிகால் பெருவளத்தான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா, விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்க திரும்பி போகும் பொழுது 7 அடி பின் நடந்து சென்று அவங்கள வழி அனுப்பக்கூடிய ஒரு வழக்கம் கொண்டிருந்தான் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம வந்து முடத்தாம கன்னியார் இந்த பாடலில் இந்த பொருணர் ஆற்றுப்படையில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து கூத்தர் ஆற்றுப்படை, மலைபடுகடாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூத்தர் ஆற்றுப்படை வந்து பெருங்கொன்றூர் பெருங்கௌசிகனார் இயற்றியது. நன்னன் செய் நன்னன் பாட்டுடைய தலைவனை வைத்து பாடப்பட்டது. 583 அடிகள் கொண்டது இந்த கூத்தராற்றுப்படை. வினாயன் 352. சொல்லின் செல்வர் என அழைக்கப்பெற்ற தமிழ் பேராசிரியர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இவர் வந்து 1955வது வருஷம் தமிழ் இன்பம் அப்படின்ற ஒரு கட்டுரை நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்காரு. இந்த தமிழ் இன்பம் அப்படின்ற நூலில் வந்து தமிழுடைய பெருமைகளை பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பார். அடுத்தது வந்து வினாயன் 353. முதன் முதலில் தமிழின் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றவர் வந்து டாக்டர் உவே சாமிநாத ஐயர். சென்னை பல்கலைக்கழகம் இந்த கௌரவ டாக்டர் பட்டம் உவேசா அவர்களுக்கு வழங்கியிருக்கு. வினாயன் 354. எட்டு தொகையின் ஆதியும் அந்தமும் இல்லாத நூல் பதிற்றுப்பத்து. வினாயன் 355. சங்க இலக்கியத்தில் செடி கொடிகள் விலங்குகள் பற்றி ஆராய்ந்த அறிஞர் PL சாமி. 356வது வினா. சங்க இலக்கியத்தை பரப்பிய அறிஞர்கள் உவே சாமிநாத ஐயர், ஔவை துரைசாமி பிள்ளை அவர்கள், புலியூர் கேசிகன், மு. வரதராசனார், கிவா ஜெகநாதன், சாமி சிதம்பரனார். இவங்கெல்லாம் வந்து சங்க இலக்கியத்தை பரப்பிய அறிஞர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது 357வது வினா. பழம்போலும் சங்க பனுவலை கற்றால் கிழம்போகும் கீழ்மையும் போம் இது யார் பாடியது அப்படின்னு பார்த்தோன்னா மாணிக்க குரல் வாசுப மாணிக்கனார் பாடியது இந்த வரிகள். அடுத்தது 358வது வினா. மெல்ல தெரிந்து சொல் இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோன்னா புதிய ஆத்திச்சூடி, பாரதியார் பாடிய புதிய ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடின்னு பார்க்கும் பொழுது ஔவையார் பாடிய ஆத்திச்சூடியை அடிப்படையாக கொண்டு பாரதியார் பாடியது. இதில் வந்து அவருடைய புரட்சிகரமான எண்ணங்களையும் புதுமையும் புகுத்தி இந்த ஆத்திச்சூடியை வந்து இவர் எழுதியிருப்பார். 359வது வினா. கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே இந்த வரியுள்ள நூல் வந்து திருமூலர் இயற்றிய திருமந்திரம். 360வது வினா. சங்க காலத்தில் கவி பாடிய காவலன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ற அரசன். 361வது வினா. மகிபாலன்பட்டி, முன்னீர் பள்ளம், சோழவந்தான், ராசவள்ளிபுரம் இந்த ஊர்களில் தோன்றிய அறிஞர்கள். மகிபாலன்பட்டியில் தோன்றிய அறிஞர் வந்து கணியன் பூங்குன்றனார். முன்னீர் பள்ளத்தில் தோன்றிய அறிஞர் வந்து மூசி பூரணலிங்கம் பிள்ளை அவர்கள். சோழவந்தானில் அரசன் சண்முகனார். ராசவல்லிபுரத்தில் ராபி சேது பிள்ளை அவர்கள். இந்த கணியன் பூங்குன்றனார் அப்படின்போது நமக்கு நல்லாவே தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேள் என்ற பாடலை வந்து புறநானூரில் எழுதியிருப்பார். நற்றிணையில் ஒரு பாடலும் புறநானூரில் ஒரு பாடலும் இவர் எழுதியிருப்பாங்க. மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் 32 நூல்களும் தமிழில் 18 நூல்களும் இவர் எழுதியிருப்பார். இந்த மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை அவர்கள் மருத்துவன் மகள், தப்பிலி இந்த 2 நாவல்களையும் எழுதியிருப்பார். காமாட்சி என்ற நாடகத்தையும் வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்ததாக வந்து அரசன் சண்முகனார் திருக்குறள் உரை விளக்கம், தொல்காப்பிய பாயிர விருத்தி இது ரெண்டுத்தையுமே இவர் எழுதியிருப்பார். நிறைய நூல்களில் இது வந்து சிறப்பானது. அப்போ இந்த தொல்காப்பிய பாயிர விருத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் சிறப்பாக எழுதியிருக்கிறதுனால சண்முக விருத்தி என்ற பெயராலேயே இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து ராபி சேதுப்பிள்ளை முதல் கட்டுரை நூல் வந்து திருவள்ளுவர் நூல் நயம். இவர் எழுதிய முதல் கட்டுரை நூல் திருவள்ளுவர் நூல் நயம். தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்ற ஒரு நூலில் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்களுக்கு வந்து சிறப்பான ஒரு காரணம் காட்டி ஊரும் பெயரும் அப்படின்ற ஒரு நூலை வந்து இவர் எழுதியிருப்பார். ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 1955 தமிழ் இன்பம் அப்படின்ற ஒரு கட்டுரை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. வினாயன் 362. மொழிபெயர் தேயம் என்னும் தொடர் அகநானூற்றில் வந்து இது இடம்பெறுது. அந்த தொடர் வந்து இடம்பெறுது. வேறு மொழி பேசக்கூடிய தேசம் அப்படின்ற ஒரு பொருள்படும் கூடிய தொடர் இது. வடுகர் பற்றி இந்த பாடலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து 363வது வினா. சிறப்பாக இலக்கிய வரலாறு எழுதிய மூவர்: சீனிவாச பிள்ளை, கா. சுப்பிரமணிய பிள்ளை, தமிழ் அண்ணல். வினாயன் 364. சங்க அகப்பாடல்களை சிறப்பாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஏ.கே. ராமானுஜம் அவர்கள். இவர் வந்து சங்க பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகறியச் செய்தவர். இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு ஒன்று இருந்தது வந்து உலகறிய செய்தவர் வந்து ஏ.கே. ராமானுஜம் அவர்கள். அடுத்து 365வது வினா. சுனித்குமார் சட்டர்ஜி தன் பெயரை எவ்வாறு தமிழில் மாற்றி அமைத்தார் அப்படின்னு பார்த்தோன்னா நன்னெறி முருகன் அப்படின்னு அவர் தன்னுடைய பெயரை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டார். இவர் வந்து ஒரு வங்க மொழி கவிஞர். சுனித்குமார் சட்டர்ஜி அவர்கள் வந்து ஒரு வங்க மொழி கவிஞர். இந்த நன்னெறி முருகன் என தன்னுடைய பெயரை தானே மாற்றி அமைச்சுக்கிட்டாரு. இந்த தகவல் நமக்கு எது மூலியமாக தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா முத்துக்குளிப்பு என்ற நூலில் வந்து நூலின் மூலியமாக தன்னுடைய பெயர் வந்து நன்னெறி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியிருக்காருன்ற தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து 366வது வினா. குறிஞ்சிப்பூ எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும். 367வது வினா. குறிஞ்சிப்பூ எங்கு மலர்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா எந்தெந்த இடத்துல மலருது அப்படின்னு பார்த்தோன்னா உதகமண்டலம், கொடைக்கானல், ஏற்காடு. 368வது வினா. சங்க இலக்கியத்தில் குறிக்கப்படும் வட இந்திய நகரங்கள் பாடலிபுத்திரம், வாரணாசி. 369வது வினா. வானவியல் ஆராய்ச்சி மூலம் தமிழ் இலக்கியங்களின் காலங்களை உறுதி செய்தவர் பேரறிஞர் எல்.டி. சாமுக்கண்ணு பிள்ளை அவர்கள். வினா எண் 370. நின்மலை தோன்றி நின்னாட்டில் மறைதல் இந்த வரி இடம்பெறும் நூல் பதிற்றுப்பத்து.
371வது வினா, சங்க இலக்கியத்தில் புறப்பாடல்கள் அகப்பாடல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா சங்க பாடல் மொத்தம் 2381, அகப்பாடல்கள் வந்து 1862, புறப்பாடல் 519. இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா 8 தொகை 10 பாட்டு, இதில் இருக்கக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கை தான் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து வினாயின் 372, களவு பாடல்கள் எத்தனை, கற்பு பாடல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா களவு பாடல்கள் மொத்தம் 882 பாடல்கள், கற்பு சார்ந்த பாடல்கள் வந்து 980 பாடல்கள் இதில் வந்து எழுதியிருப்பாங்க. வினாயன் 373, கடல்கோள் பற்றி கூறும் இலக்கிய சான்றுகள். பஃறுளி ஆறும் பன்மலை அடுக்கமும் குமரிக்கோடும் கொடுங்கழற் கொல்ல. இதுதான் வந்து கடல்கோள் பற்றி கூறும் இலக்கிய சான்று. அடுத்து வந்து வினாயன் 374, ஐயனார் இதனார் எந்த மன்னர் பரம்பரையில் பிறந்தவர் அப்படின்னு பார்த்தோன்னா சேரர் மன்னர் மரபைச் சேர்ந்தவர். இவர் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை என்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். அடுத்தது 375வது வினா, பாசறை நிலை செய்தியை தாங்கிய பாட்டு முல்லைப்பாட்டு. 376வது வினா, பாரத போரின் போது பகைவர்களுக்கும் சோரிட்ட மன்னன் வந்து பெருஞ்சோற்று உதயம் சேரலாதன். 377வது வினா, காஞ்சி திணையின் துறைகள் 21. 378வது வினா, பூகோள் நிலை என்பது போரின் போது அரசனிடம் வீரர்கள் பூவினை ஏற்பது. 379வது வினா, குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். 380வது வினா, நேரிரை முன்கை பற்றி சூரர மகளிரோடுற்று சுலே இந்த பாடல் அடிகளுக்கு உரியவர் கோப்பெரும் சோழன். வினா எண் 381, கையில் ஊமன் கண்ணீர் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல பரந்தன்றின் நோய் நோன்று கொளற்கரிதே. இந்த பாடல் தலைவன் பாங்கனுக்கு கூறிய பாடல் இது. வினா எண் 382, பாலைக்கலியுள் முதல் 10 பாடல்களில் செவிலிக்கூற்று ஒரு பாடல் இருக்குது. வினா எண் 383, பாலைக்கலியுள் அதிகமாக இடம்பெற்றுள்ள துறை செலவழுங்கல் துறை. வினா எண் 384, கலித்தொகைக்கு உரை எழுதியவர் பதிப்பித்தவர். கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினர்கினியர், பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளையவர்கள். வினா எண் 385, உடை இவள் உயிர் வாழால் நீ நிப்பின் என பல இடைகொண்டு யாம் இறப்பவும். இந்த கூற்று தோழிக்கூற்று. வினா எண் 386, நற்றிணையை நற்றிணை 400 என்றும் அழைப்பர்.
வினாயன் 387. நற்றிணையில் முதல் 20 பாடல்களில் முல்லைத்திணை பாடல்கள் எதுவுமே இல்லை. அதில் நற்றிணையின் முதல் 20 பாடலில் இந்த முல்லைத்திணை குறித்து வரக்கூடிய பாடல் எதுவும் இல்லை. வினாயன் 388. மார்புறு முயக்கினை நிமிர்ந்த சோர்குழை பழம்பினி வைகிய தோல் இணை குழைத்த கோதை கொடி முயங்கலே. இந்த பாடல் எந்த திணையில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மருத திணையில் இடம்பெற்றிருக்கு. வினாயன் 389. புணரின் புணராது பொருளே பொருள் வெயிர் பிரியின் புணராது புணர்வே ஆயிடைச் செலவினம் செல்லாயாயினும் நல்லதற்கு உரியை வாழ என் நெஞ்சே. இந்த தலைவன் கூற்று. வினாயன் 390. அகநானூற்றில் 61 முதல் 70 வரையுள்ள பாடல்களில் பாலைத்திணை பாடல்கள் மொத்தம் 5 பாடல்கள் இருக்குது. வினாயன் 391. களிறுகெழுதானை பொறையன் கொல்லி ஒளிரு நீர் அடுக்கத்து வியலகம் பொற்பக் கடவுள் எழுதிய பாவையின் மடவது மாண்டமா அயோலே. இந்த கூற்று யாருடையது அப்படின்னு பார்த்தோன்னா தலைவனுடைய கூற்று. வினாயன் 392. கல்வூர்ப்பு இழிதரும் புல்சாய் சிறுநெறி காடு மீ கூறும் கோடு ஏந்தொருத்தல் ஆறுகடி கொள்ளும் அருஞ்சுரம். இந்த பாடல் நெய்தல் திணையை சார்ந்தது. வினாயன் 393. கொடுந்திமிர் பரதவர் வேட்டம் வாய்த்தன இரும்புலா கமழும் சிறுகுடி பாக்கம். இந்த வரி நெய்தல் திணையை குறிக்கும். வினாயன் 394. புறநானூற்றில் பரணர் பாடிய பாடல்கள் 13 பாடல்கள் பரணர் பாடியிருப்பார். வினாயன் 395. தாயில் தூவா குழவி போல ஓவாது கூவும் நின் உடற்றியூர் நாடே. எந்த நாட்டை பற்றி வருதுன்னு பார்த்தோன்னா இளஞ்சேட் சென்னி நாட்டை பற்றி வரக்கூடிய வரி இது. வினாயன் 396. படா அம் மஞ்சைக்கு ஈந்த எம் கோ. பேகனை குறித்து வரக்கூடிய ஒரு வரி இது. 397வது வினா. பேகனால் துறக்கப்பட்ட கண்ணகி பற்றி பரணர் பாடிய பாடல்கள் 3 பாடல்கள் வந்து இதை பற்றி அவர் வந்து பாடியிருப்பார். பரணர் பாடிய பாடல் 3 பாடல் பாடியிருப்பார். 398வது வினா. கருங்கை யானை கொன்மு ஆக நீள்மொழி மறவர் எரிவனர் உயர்த்த. இது வந்து காஞ்சித்திணை குறித்து வரக்கூடிய ஒரு வரி. 399வது வினா. இலக்கண ஆராய்ச்சிக்கு இன்றியமையா பெருஞ்சிறப்பினது சொல் வரலாற்று முறை கூறியவர் மறைமலை அடிகள். வினாயன் 400. குமட்டூர் கண்ணனாருக்கு 500 ஊர்களை பிரமதேயமாக அளித்தவர் உதயஞ்சேரலாதன்.
வினாக்கள் 400 வரைக்கும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பகுதியில் 401வது வினாவிலிருந்து நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.